எல்லாருக்கும் வணக்கம். அரங்கு நிறைந்த காட்சிகளாக அப்படிங்கிற போடுற மாதிரி நிஜமாகவே ஒரு இலக்கிய கூட்டத்துக்கு அரங்கு நிறைஞ்சதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு முதல்ல நன்றி, அரங்கத்திற்கு நன்றி. நீங்களே கிளாப் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப தானாக சேர்ந்த கூட்டம் மாதிரி லதாலயம் கருணா அவர்களுக்கு வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டாவது வந்து நாதன் பதிப்பகத்தில் ஒரு புத்தகம் வந்து பெரிய எழுத்தாளர் எழுதி ஐயாயிரம் பிரதிகள் விற்று அதோடைய ஐந்தாவது வெற்றி விழா மாதிரி இங்கே ஒரு சூழல் நிலவுது. எல்லோரும் கவனிச்சிருப்பீங்க. இது ஏதோ ஒரு முதல் நாவலாம். அவர் வந்து ரொம்ப அமைச்சராக எழுதியிருப்பாராம். அதுக்கு நம்மளாம் ஏதோ வாழ்த்து வந்திருப்போங்கிற மாதிரியான ஒரு சாயலே இல்லாத ஒரு இடமா இருக்குது. கரெக்டாக சார்? அது நாதன் பதிப்பகம் எடுத்த இந்த தீர்க்க தரிசனம். இந்த நாவல் நம்ம போட்டால் இப்படியான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும், இப்படியான விவாதங்களை எழுப்பும், இத்தனை பேர் இவ்வளோ வாஞ்சியாக பேச வைக்கும், குறிப்பிட்டு வந்து விட்டு கொடுக்காம அவர் சொல்கிற மாதிரி சில திருத்தங்கள், ஸ்ரீராம் சார் சொல்கிற மாதிரி சில திருத்தங்கள், அந்த பெண்மை சகோதரி பேசின மாதிரி அவ்வளோ மெட்டஃபர் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. முதல் வரையே ரொம்ப அனாயசமாக இருந்தது. ரொம்ப சாதாரண ஒரு ஒரு நிகழ் நிகழ்வில் பேசுகிற பேச்சு மாதிரி இல்லை அது. அது ரொம்ப ரொம்ப மெனக்கடல் இருந்தது உங்களுடைய பேச்சில். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது நான் பார்க்காத கோணம். அந்த மெட்டஃபர், அந்த லேயர்ஸ்லாம் ரொம்ப லதாலயம் கருணா அவர்களுக்கு வந்து அது ரொம்ப ஓப்பான விஷயமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீராம் சார் வந்து நிஜமாவே அவருடைய பக்கத்து வீட்டுக்கார மாதிரி இப்படி எழுதுங்க அப்படி எழுதுங்கன்னு சொல்லும்போது ஒரே அறை நண்பர்கள் மாதிரி பேசிட்டாங்க. நான் குறை சொல்லலை, குறை சொல்லலைன்னு சொல்லும்போதே இந்த லவ் தெரிஞ்சுது எனக்கு. அஃப்கோர்ஸ் பிருந்தா சாரி சாரை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம். ஒரு விழாவுக்கு நம்ம பொறுப்பு எடுத்துக்கிட்டால் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பொறுப்பு, that's called responsibility. அது ஒரு நல்ல கலைஞன், நல்ல எழுத்தாளன் தான் அதை செய்ய முடியும். அதனால் அவருக்கு பிரத்யேகமான என்னுடைய உங்களோட கைத்தட்டல் கூட என்னோடய வாழ்த்துக்கள். நான் படித்தேன், கடைசி நேரத்தில் பயணத்தில் வந்தேன், புரட்டினேன், பொதுவாக நான் படிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லாமல் அதுக்கு மெனக்கடல் இவ்வளோ பக்கங்கள் எழுதி தன்னோட புத்தகத்தை கூட இப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாருன்னு தெரியல. அந்த இதெல்லாம் எதுக்கு நான் தனித்தனி இவங்களை பாராட்டுறேன்னா, இதெல்லாம் பதிவாகுது நாளைக்கு, இதெல்லாம் இந்த புத்தகத்தில் இவ்வளோ லேயர்ஸ் இருக்கா அப்படின்னு இல்லை, அந்த எழுதுனவருக்கு ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். இந்த வயசில் நான் படிக்கவே மாட்டேன்னு சொல்கிற வயசில் நாவல் எழுதிட்டு வந்து உட்காந்துருக்காரு. அதனால் அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லுவோம் நம்ம. வயதானவர்கள் படி படிப்பதை நிறுத்தி கொண்டவர்கள் ஆசிரியர்கள்னு ஒரு ஆசிரியர் சொன்னார். அந்த மாதிரி வயதானவர்கள் புத்தகம் படிக்க மாட்டாங்கன்னு ஒரு மித்து ஒன்று கிரியேட் ஆகிருக்கு. வயதான காலத்தில் நாவல் எழுதுகிற நிறைய பேர் நான் பார்க்குறேன். சமீபத்தில் அந்த நாள் ஞாபகம்னு ஒரு கி ரமணின்னு ஒருத்தர், ஒரு எயிட் இயர்ஸ் எழுதினார் ஒருத்தர். நாஸ்டாலஜிங்கிற ஒரு விஷயமே இருக்குது எழுதுறதுக்கு. வேறு என்ன தேடணும் புதுசாக? நம்ம கடந்து வந்த பாதையே போதுமே நமக்கு. அதுவே வார்த்தைகளை கொடுக்க போகுது, அதுவே அட்டப்படத்தை கொடுக்க போகுது, அதுவே வந்து தலைப்பு கொடுக்க போகுது, அதுவே முடிவுரை கொடுக்க போகுது. அதை வெளியிடத்துக்கு நாதன் பதிப்பகம் இருக்குது. என்ன கவலை நமக்கு? அதனால் எல்லோரும் தயங்காமல் எழுதலாம். இங்கே இருக்கும் நரை நரை முளைத்த த தலைகளை பார்க்கும்போது சொல்கிறேன், உங்களுக்குள்ளே எழுத்தார்வம் இருந்ததுன்னா இன்றைக்கே எழுத ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு ஒரு ஊன்றுகோலாக இந்த நிகழ்ச்சி அமைந்ததாக நான் நினைக்கிறேன். அதை செய்த லதாலயம் கருணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். புத்தகத்தை பற்றி நான் பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த அரங்கத்தில் இருக்கிற இயக்குநர்கள் சொல்கிறாங்க, எல்லாம் ரசிகர்கள் மாதிரி உட்காந்துருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாதன் பதிப்பகம் மூலமாக வர்ற இந்த புத்தகத்தில் நானும் இடம்பெற வேண்டும் என்று விரும்பின அஜயன் பாலா சாருக்கு ரொம்ப நன்றி. எப்போவுமே அவருக்கு என் மேலே ஒரு தனி லவ் உண்டு. அவங்க மேடத்தை விட என் மேலே கொஞ்சம் லவ் ஜாஸ்தி அவருக்கு. அதனால் அவர் கூப்பிட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அதுவும் கடைசி என் பேர் போட்டோன்னு ரொம்ப ப சந்தோஷப்பட்டேன். பரவாயில்ல, நம்ம கடைசியில் போடுற அளவுக்கு நம்ம ஒரு திரைப்பணிகள், எழுத்து பணிகள், வாசிப்பு, ரசிப்பெல்லாம் தாண்டி இல்லை, மூச்சு விடுறோங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. நம்ம இப்போ மூச்சு விடுறோம்ல, நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம்ல, அன்பான முகங்களை பார்க்குறோம்லங்கிறது ஒரு பெரிய சாதனையாக இருக்குது. இந்த புத்தகத்தை பற்றின விஷயத்துக்கு நான் நேரடியாக போயிடுறேன். நமக்கு தொழிலிங்க அன்பு செய்தல் கண்டீர் நாம் பாரதி. வேறு எதுவுமே அவன் ஒரு பெரிய டாஸ்க்காக கொடுக்கல. புத்தர் வந்து சொல்கிறாரு, உனக்கு பெரிய சமூக சேவைலாம் பண்ண அவசியம் இல்லை, மலர்ந்த முகத்தோடு போ, யாராவது எதிர்க்க பார்த்தா அவங்க உற்சாகமாவாங்கங்கிறாரு. ஸோ பாரதி சொன்னது நமக்கு நமக்கு தொழிலுங்க அன்பு செய்தல் கண்டீர் தான் இந்த புத்தகத்தோட அடிநாதமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதில் வர்ற அதில் வர்ற கேரக்டர்ஸ் எல்லாம் பாருங்கள், எல்லோரும் தீஜா புக்கில் வர்ற கேரக்டர் மாதிரி யமுனா மாதிரி இப்போ தான் புக்கே வந்திருக்கு. மோகமுள் யமுனா மாதிரி ஆளாளுக்கு அனன்யா பிடிச்சி இழுக்கிறாங்க, கேசியை பிடிச்சி இழுக்கிறாங்க, ஆதவனை பிடிச்சி இழுக்கிறாங்க, சார் ருத்ரனை கூட விட்டு வைக்கல. ரொம்ப பெருமையாக இருந்தது எனக்கு. அதுக்கு காரணம் வந்து லதாலயம் கருணா அவர்களுடைய எளிமையான தோற்றமும் வலிமையான எழுத்தும் நினைக்கிறேன் நான். சில பேர் எழுத்து பிடிக்கும், ஆளை பிடிக்காது. சில பேர் ஆளை பிடிக்கும், எழுத்து சரியாக இருக்காது. அது சர செம்மையான ஒரு அமல்கமேஷனாக இருக்கார் அவர். அதனால் அவருக்கு என்னுடைய வாழ்த்துகள். அண்டு நாவலில் நிறைய இடங்கள் நான் வந்து எனக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது. நான் ரெண்டு முறை இந்த நாவலை படித்தேன். அவர் கொடுத்தவன் சார் கொடுத்து அனுப்பிச்சாங்க நண்பர் மூலமாக, அப்பவும் படித்தேன். இன்றைக்கி காலையிலையும் நான் படித்தேன். ரெண்டாவது முறையும் நல்லா இருந்தது. பிருந்தா சார் சொன்ன மாதிரி உரையாடல் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேசிட்டா எல்லாம் சரியாக போயிடும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் கிராமத்தில் சொல்லுவாங்க. யாராவது மாமியார் மருமகளை திட்டிட்டாங்கன்னா அதை விடு, அது என்ன காய்ச்சா தொங்குது அப்படிம்பாங்க. அந்த வார்த்தை என்ன காய்ச்சா தொங்குதும்பாங்க கிராமத்தில். உரையாடல் ரொம்ப முக்கியம் இந்த உலகத்தில். நம்ம உரையாடல் நிகழ்த்தாமல் தான் இங்கே நிறைய சிக்கல்கள் ஏற்படுது. புத்தர்கிட்ட டிசிபிள்ஸ்லாம் வந்து ஒரு முடிச்சு அவுக்க சொன்னாங்களாம். அது கதையாக இருக்கலாம், நிஜமாக இருக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அது. முடிச்சு அவுக்க சொன்னாங்களாம். அப்போ புத்தர் சொன்னாராம், இந்த முடிச்சு போடும்போது நான் பார்த்துருக்கணும்னு சொன்னாராம். இவன் என்ன வார்த்தை சொன்னா, அதுக்கு அவ என்ன சொன்னா, அதுக்கு இவ என்ன சொன்னா, அதுக்கு அந்த மாமியார் என்ன சொன்னாங்கிற அந்த கண்டென்ட் நமக்கு வேணும். அப்போ அந்த முடிச்சு எளிதாக பிரிச்சிடலாங்கிற மாதிரி மனிதர்களுக்கு நடுவே உரையாடல் வேணும். இவன் அவனை தப்பாக நினைக்கணும், அவன் அவனை தப்பாக நினைக்கணும். எண்ட் ஆஃப் the டே எல்லாரும் போய் வீட்டில் போய் தூங்க தான் போகிறோம், பசிச்சா சாப்பிட போகிறோம், தாகம் வந்தால் தண்ணி குடிக்க போகிறோம். ஒரு பெரிய கொலையாளி தன்னுடைய மனைவிக்கு பெரிய ஹீரோவாக இருக்கான், தன்னுடைய அப்பாவுக்கு வந்து ஒரு பெரிய, தன் மகனுக்கு ரொம்ப பெரிய ஹீரோவாக இருக்கான். ஆனால் ஒரு கொலைகாரனாக இருக்கான். அது அவன் எடுத்த முடிவில் ஏற்பட்ட சிறு பிறழ்வு.
அன்பு எங்கே உருவாகுதுன்னா உரையாடலில் தான் வருது. அவர் சொன்ன அந்த பையா விஷயம் ஒரு பெரிய உதாரணம். ஒரு காருக்குள்ளே உரையாடலாகவே ஒரு படம் நிகழ்த்துறதுங்கிற இது ஹாலிவுட்டில் இருந்திருந்தால் பெருசாக கொண்டாடி இருப்பாங்க. இங்கே ரசிகர்களாக கொண்டாடணும், கண்டென்ட்டே பெரிய கொண்டாட்டமான விஷயம். இந்த நாவல் முழுக்க பிரிந்தும் பிரியாமல் நாவல் முழுக்க எல்லாருமே உரையாடல், எல்லாரும் பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க, கேப்பே விடல. எந்த போகிற போக்கில் என்ன பண்ணிட்டாரு தெரியுமா அவர்? கதையோட ட்விஸ்ட்டு ஒரு ஆக்சிடென்ட்டு, ருத்ரன் ஓட்டுற காரோட ஆக்சிடென்ட் தான் கதையோட முக்கியம். அவ்வளோ நேரம் உரையாடல், பாட்டு, கூத்து, ஹிந்தி பாட்டு, என்ஹான்சிங்காக இருக்குது கதை. எந்த இடத்துல நம்ம எப்படி எப்படி திணறடிப்போம். அவர் என்ன பண்ணுறாரு, ருத்ரன் கார் ஓட்டினா மலைச்சரில் எதிர்க்கு லாரி வந்தது, ஆக்சிடென்ட் ஆகி எல்லாம் டமால் டமால் விழுந்துட்டாங்கன்ட்டு. இதைத்தான் அவருக்கு எது பிடிச்சிருக்குன்னா எல்லாரும் அன்பாக இருக்கிறது, எல்லாரும் பேசுறது, எல்லா வயது வித்தியாசம் இல்லாமல் அன்பாக இருக்கிறது, அதெல்லாம் அவருக்கு பிடிச்சிருக்கு. ஆக்சிடென்டெல்லாம் அப்படி கொண்டு போகிறாரு. அதானே ஆக்சிடென்ட்டில் அவ்வளோதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அனன்யாவோட கேரக்டரில் எனக்கு சில விஷயம், ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு சீன் இருக்குது, நான் ரொம்ப நேரம் பேசலை. சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் ஒரு காட்சி ரொம்ப நல்லா இருந்தது. கேசிங்கிற கேரக்டர் வந்து இன்னும் சிந்து பெரிய ஜேகேபி மாதிரி பேச வச்சிட்டிங்களே. சரி, கேசிங்கிற கேரக்டர் வந்து ஒரு சேரில், ஏர்போர்ட்டில் ஒரு சேரில் உட்காந்துருக்கு. அனன்யா அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க, மிஸ்டர் ஆதவன் அந்த பக்கம் உட்காந்துருக்காரு. கேசி அப்படியே டயர்டாக தூங்கிட்டு இருக்காரு. அனன்யா அப்படியே ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதவன் அப்படியே அனன்யா பார்க்குறாரு. இந்த கேசியால் உன் வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்கும், நீ நல்லா இருப்ப அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு. அவன் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அனன்யா அங்கேருந்து பார்க்குறாங்க. ஆதவன், கேசி உன் வாழ்க்கையில் வந்தப்புறம் உனக்கு நிறைய நல்லது நடக்கும், இந்த மாதிரி ஆள் கிடச்சிட்டார்ல, நீ நல்லா இருப்ப அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாளாம். இவங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். கேசிக்கு தூக்கம் கலைஞ்சில்ல, என் லைஃப்பில் நீங்கள் ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரானரி எக்ஸ்ட்ரானரி. அனன்யா, ஆதவன், நீங்கள் ரெண்டு ரொம்ப நல்லா இருப்பீங்க, என் கூட ட்ராவல் பண்ணி எனக்கு எவ்வளோ நல்லது செய்றீங்க, எவ்வளோ சிலிர்க்குது இல்லை. ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு கணவன் மனைவி மாமனார் மாமியார் தாத்தா பாட்டிலாம் இப்படி ஒருத்தரும் படுத்திருக்கும் போது மாறி மாறி நீ நல்லா இருப்ப. சே, ஒண்டர்ஃபுல். மனம் போல் வாழ்க்கைங்கிற மாதிரி மனம் போல் எழுத்து. அவருக்கெல்லாம் வயலன்ஸ் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி நீங்கள் இந்த நாவல் எழுதுனதுக்கு. அண்ட் அவங்க சொன்ன மாதிரி நிறைய டொப்போகிராஃபி இடங்கள்லாம் நிறைய வருது. கங்கை நதி தீரம் வருது, தலைக்காவிரி வருது, ஆஸ்திரேலியா ஸ்ட்ரீம் வருது. நதி தீரங்களும் தீராத தாபங்களும் நிறைந்த நாவலாக இது வந்திருக்கு. போகிற போக்கில் ஒன்று பண்ணுறாரு. பயண விரும்பியாக இருக்கான் அந்த கேசி, இருக்கார் சாரி நான் பாரதியாரே அவன் இவன்ட்டான், இப்போ கேசியில் ஏமாத்திரம். பயண விரும்பியாக இருக்கார், காஃபி டீ சாப்பிட்றாரு, எல்லா டேஸ்ட்டும் இருக்குது அந்த கேசிக்கு. அண்ட் எல்லா இடத்துக்கும் ட்ராவல் பண்ணுறாரு. தேர்ட் திங், எல்லா ஜாபும் பண்ணியிருக்காரு. கரெக்டாக சார்? எல்லா ப்ரொஃபஷனும் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நம்மளுடைய வேட்கையில் ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு மேலே ஒரு வேலை, ஒரு சம்பளம், ஒரு குடும்பம்னு வாழ்கிறோம். நம்மளால் எதெல்லாம் செய்ய முடியாதோ அதெல்லாம் அந்த கேசி செய்கிறாருன்ட்டு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் கிளைமேக்ஸ் ஒன்று பண்ணுறாரு. கிளைமேக்ஸ்னால் பழைய பல பல கிளைகள் இருக்கிற கிளைமேக்ஸில் ஒரே கிளைமேக்ஸ் தான், அதை நான் அவுட் பண்ண விரும்பலை. ஸ்ரீராம் சார் ரொம்ப நல்லா சொன்னாங்க அதெல்லாம். அண்ட் மேடமும் அதில் மெட்டஃபரில் கரெக்டாக சொல்லாமலே குறிப்பிட்டாங்க. ஒரு ஒரு முக்கியமான இடத்துல வந்து கதை வந்து நிற்குது. அந்த ட்விஸ்ட்டு வந்து நிஜமாவே ஒரு ஹாலிவுட் படத்தை வந்து பார்த்த அனுபவத்தை வந்து இந்த கதை ஏற்படுது. யாரோ குறிப்பிட்டீங்க ஹாலிவுட் படத்தை பார்க்குற மாதிரி இருக்குன்னு. நிஜமாகவே இந்த நாவல் ஒரு ஹாலிவுட் படத்துக்கான ஒரு இயல்பு தன்மையில் இருக்குது. எப்படியோ இந்தியன் கலாச்சாரத்துடைய ஒட்டுன ஹாலிவுட் தா தாபங்கள் நிறைஞ்ச ஒரு நாவலாக இருக்குது. என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அப்புறம் ட்விஸ்ட் ஒன்று பண்ணுறாரு அந்த படத்தோடைய கிளைமேக்ஸ், சாரி படத்தோடன்ட்டேன் பாரு, நல்லது நடக்கட்டும் அப்படியே, நாதன் ப்ரொடக்ஷன் வழங்கும். ரைட். அந்த அந்த கேசியோட லெட்டர் வருது. அந்த லெட்டரை அனுப்புறது வந்து ஒரு அன்பாலயம் ஹோம்லேருந்து ஒரு ஒரு அந்த தலைமை நிலைய பொறுப்பாளர், சாரி எலெக்ஷன் யாவது தலைமை நிலையங்கிறேன், காப்பாளர் ஒருத்தர் அனுப்புகிறாரு. அந்த காப்பாளர் பேர் யாருன்னா கருணா. சைடில் ஒரு ரோல் வந்துட்டார் அவர். நீங்கள் என்ன சார் அது? ஆ ஆமாம், வந்துட்டார் அவர். அவர் சீனில் வராரு. அப்புறம் அங்கே தான் முடியுது நாவல். முடியும் போது நான்கிற ஒரு தன்மையில் முடியுது. எங்கேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம்? நானில் ஆரம்பித்து நான் அழியும் போது நம்ம வாழ்க்கை முடியுது. இந்த நாவல் நான் அழிஞ்சு ஒத்தனிலேருந்து ஆரம்பித்து நான் யாருங்கிற உணர்ற ஒரு கேசியோட முடியுதுன்னு நான் உணர்ந்துடுறேன் நான் உணர்ந்துடுறேன் அதை. நன்றி. வேறு என்ன சொல்கிறது தெரியல. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு இது. என்ன காரணம்னா, நான் எப்பவும் பார்க்குற சீனு ராமசாமி சார், அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர். அவருடைய கவிதை தொகுப்பு வந்தோடனே நான் தான் முதல்ல வாங்கினேன். கீழே வந்து எக்ஸ்ட்ரானரி நான் நான் கற்றைத்த கவிதை தொகுப்பு அது. அதை நீங்கள் படிக்காமல் வீட்டு உங்கள் நூலகத்தில் வைக்காமல் இருக்காதிங்க. ஸ்ரீராம் சார் இந்த மேடையில் தான் எனக்கு அறிமுகம், எழுத்து மூலமாக அறிமுகம். பிருந்தா சார் சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர். பக்கத்தில் உட்காரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் வழக்கம் போல் ரொம்ப நல்லா பேசுனீங்க மேம். நான் இன்னைக்கு கற்றுக்கிட்டேன் எவ்வளோ மெனக்கடல் எடுக்கணும் அப்படின்னு. லதாலயம் கருணா சாருக்கு என்ன சொல்கிறது, லவ் you சொல்லிக்கிறேன். அஜயன் பாலா சாருக்கெலாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன், அவ்வளோதான், லவ் you. இந்த நாவலில் வந்து நிறைய அந்த கேசிக்கு பிடிச்சதுன்னு இருந்துன்னு சொன்னார் இல்லைங்களா? அவர் சார் சொன்ன மாதிரி நிறைய பாடல், நிறைய இசையெல்லாம் இருந்தது. நாவல் முழுக்க மியூசிக் கேட்குற மாதிரியே இருந்தது. நாவலில் எல்லாம் பெண் குயின் வர்ற மாதிரி ஒரு கேரக்டர் வந்துகிட்டே இருந்தது, கடைசி வரைக்கும் வந்தது. அந்த கேரக்டர் வந்து மவுத்தார்கன். மவுத்தார்கன் பிடிக்குமா? மவுத்தார்கன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மவுத்தார்கனை படம் ஃபுல்லாக, ஐயோ குமார், சரி நாவல் ஃபுல்லாக மவுத்தார்கன் சொல்லிக்கிட்டே இருக்கார் அவர். அதனால் நான் என்ன நினச்சேன்னா, நாதன் பதிப்பகம் மூலமாக அவருக்கு ஒரு மவுத்தார்கன் கொடுத்தா நல்லா இருக்கும்னு இன்றைக்கி நான் போய் ஒரு ரியல் மவுத்தார்கன் நோட்ஸ் எல்லாம் மாற்றுற மாதிரி ஒரு மவுத்தார்கன் கேசி சார்பாக அஜயன் பாலா சார் அவர் கொடுக்கணுங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் நாவல் படிக்கும்போது அந்த மவுத்தார்கனோட சத்தத்தை கேட்பீங்க கலைஞர்கள் முன்னிலையில். நீங்கள் கொடுங்க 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 சார், நீங்கள் கொடுங்க சார்.
வாங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, எல்லாருமே அண்ணா திரும்புங்க, அப்படியே திரும்புங்க.
ரொம்ப நன்றி. வேறு என்ன சொல்கிறேன், லவ் you.